معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
السلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. மண்ணை படைத்து மண்ணிலே மனிதனை படைத்து மனிதனுக்கென்று மண்ணிலே மன்னரை அமைத்து அந்த மன்னரையிலிருந்து நாளை மறுமைக்கு எழுப்பக்கூடிய ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகிற்கு அனுப்பப்பெற்ற அத்துணை நபிமார்கள் மீதும், குறிப்பாக எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள் மீதும், தபா தாபீன்கள் மீதும், இம்மஜ்லிஸில் கூடி குழும்பியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு மட்டுமல்லாமல் இஸ்லாத்தின் காணிக்கை என கருதப்படும் எனது இனிய சலாத்தை தெரிவித்து எனது உரையின் திரையை விளக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் அன்பு சகோதரர்களே, படைப்பிலே மிகச் சிறந்த படைப்பு மனித படைப்பு என்று இறைவன் கூறுகின்றான். அந்த மனித படைப்பில் இறைவன் மூன்று வகை வைத்துள்ளான். ஒன்று குழந்தை பருவம், இரண்டு இளமை பருவம், மூன்று முதுமை பருவம். இந்த மூன்று பருவத்திலும் இறைவன் இளமை பருவத்தில் மட்டும்தான் பலத்தையும் அறிவையும் வைத்துள்ளான். இப்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த பலமான பலமிக்க இந்த இளமை பருவத்தை நாம் எவ்வாறு கழித்துக் கொண்டிருக்கின்றோம், எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம், முதலில் இதை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோமா என்று நாம் யோசிக்க வேண்டும். என் அன்பு சகோதரர்களே, உலகிலே அதிகமான இளைஞர்களின் பட்டாளம் கொண்ட நாடுகள் மூன்றே நாடுகள் தான்: இந்தோனேசியா, சீனா, இந்தியா. இந்தோனேசியாவில் இளைஞர்களின் எண்ணிக்கை 67 மில்லியன், சீனாவில் இளைஞர்களின் எண்ணிக்கை 269 மில்லியனாக உள்ளது. இந்த இரண்டு நாடுகளையும் விட மிகவும் அதிகமான இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. கொஞ்சம் தோராயமா வச்சு பாருங்களேன், 269 ஒரு 291 மில்லியன் இருக்குமா இந்தியால? இல்லாட்டி ஒரு 331 மில்லியன் இருக்குமா? இல்ல 371 மில்லியனுக்கும் அதிகமான இந்தியாவில் இளைஞர்களின் பட்டாளம் உள்ளது. 371 மில்லியனுக்கும் அதிகமான இளைஞர்களின் பட்டாளம் இருந்தும் இந்தியா எதை சாதித்துக் கொண்டிருக்கின்றது என்று சிறிது சிந்தித்து பாருங்கள். நம்முடைய நாட்டில் 371 மில்லியனுக்கும் அதிகமாக இந்தியாவில் இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய நிலை எப்படி இருக்கின்றது, அவர்களுடைய உணர்ச்சி எப்படி இருக்கின்றது? அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், சும்ம ஜஅல மின் பஅதி துஅஃபின் குவத். பலவீனத்திற்கு பிறகு அவன் பலத்தை உண்டாக்கினான். அதாவது இறைவன் கூறுகின்றான், குழந்தை பருவத்தில் இருந்து இளமை பருவத்தில் பலத்தையும் அறிவையும் கொடுத்திருக்கின்றான்.
சிறு யோசித்து பாருங்கள், அந்த அறிவையும் நம்ம அந்த பலத்தையும் நாம் எவ்வாறு கழித்துக் கொண்டிருக்கின்றோம், எவ்வாறு பயன்படுத்துகின்றோம். எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கொடுக்கப்பட்ட பருவம் இளமை பருவம். எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை மேலோங்கச் செய்வதற்கு ஆரம்பித்த பருவம் அந்த இளமை பருவம் தான். இன்னும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு மகனாகிய ஸைத் இப்னு ஹாரிஸா அவர்கள் தன்னுடைய 17 வயதில் ஒரு படைக்கு தளபதியாக இருந்தார்கள். எத்தனை வயதுங்க? 17 வயது. வெறும் 17 வயதுல ஒரு படைப்பு தளபதியாக இருந்தாங்கன்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இங்க நபிகள், இப்ப நம்ம இந்த இதுல இருந்து பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நம்மளோட நிலைமை இங்க பாருங்க. இப்ப இத்தனை தடவை நபிகளோட பேர் சொல்லப்பட்டுச்சு, நம்ம ஆர்வம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சது ஒரு 19 வயசு 20 வயசு இருக்குமா, இல்ல ஒரு 18 வயசு 15 வயசு சலவாத் சொல்லணும்னு சொல்லி கொடுக்கலையா உங்களுக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் நுழையும் போது ஸலவாத் சொல்லணும் என்று சொல்லி தரவில்லையா? இதிலிருந்து நம்முடைய நிலைமையை தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, நம்முடைய இளைஞர்கள் எங்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்? ஆளுக்கு ஒரு நடிகரின் பின்னால் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த நடிகர் தான் என்னுடைய தலைவர், அந்த நடிகர் தான் என்னுடைய முன்மாதிரி என்று கூச்சலிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இளைய சமுதாயமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், ஆழமாக நிறுத்திக்கொள். ஒரே தலைவர் தான், ஒரே முன்மாதிரி தான், அது எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். முதலில் உன்னை படைத்த இறைவன், அதற்கு பிறகு அவனின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்கு பிறகு உன்னுடைய குடும்பம், அதற்கு பிறகுதான் மற்றவையெல்லாம். நாட்டில் IPL-உம் PKL-உம் நடந்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் இளைஞர்களின் கவனம் அனைத்தும் அந்த IPL-இலும் PKL-இலும் மட்டும்தான் இருக்கின்றது. ஆனால் அதற்கு பின்னால் என்ன தவறுகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று யாருக்காவது தெரியுமா? வியாழக்கிழமை அன்று தினமணி பேப்பர் வந்தது. எத்தனை பேர் லைப்ரரியில போய் படிச்சிருப்பீங்க? அந்த PKL-ஓட மேட்ச் ஸ்கோரை மட்டும் போய் பாத்தீங்களே தவிர பக்கத்துல இஸ்ரேல்ல திரும்ப போற ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. வேற யாராவது படிச்சீங்களா? இந்த நேரத்தில் அவர்களின் தவறுகளை செய்வது வெளியே தெரிவதில்லை. ஆனால் அனைத்து மக்களும் அனைத்து இளைஞர்களின் பட்டாளமும் PKL-இலும் IPL-இலும் தன்னுடைய கவனத்தை முழுமையாக செலுத்திக் கொண்டிருக்கின்றது. இளைஞர்களின் நிலை என்னவென்று தெரியுமா? இளைஞர்களின் உணர்ச்சி என்னவென்று தெரியுமா? இஸ்லாமியர்களை ஒரு நாடு எதிர்த்தது, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களை ஒரு நாடு எதிர்த்தது. அந்நாட்டில், அந்த ஸ்பெயின் நாட்டில் வீதியெங்கும் பலஸ்தீன கொடி பறந்தது, வீதியெங்கும் ஃப்ரீ பலஸ்தீன் என்று முழக்கமிட்டது.
வீதி எங்கும் பலஸ்தீன விடுதலைக்காக போராட்டம் நடைபெற்றது. யாரையினால் அந்த போராட்டம் நடைபெற்றது என்று தெரியுமா? இளைஞர்களின் உணர்ச்சியால் அந்த போராட்டம் நடைபெற்றது. இளைய சமுதாயம் ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். ஒரு இளைஞரின் உணர்ச்சி ஒரு நாட்டையே திருத்தக்கூடிய அளவிற்கு சக்தி கொண்டது என்பதை நன்றாக நினைவில் நிறுத்திக் கொள் என்று நான் கூறுகின்றேன். இந்தியாவை விட மிகவும், இந்தோனேசியாவை விட மிகவும் குறைவான இளைஞர்களின் பட்டாளத்தை கொண்ட அந்த ஸ்பெயின் நாட்டிலே இவ்வாறு நடக்கிறது என்றால் இந்திய நாட்டில் நாம் ஏன் அவ்வாறு செய்ய முடியவில்லை என்று சொல்லி யோசித்து பாருங்கள். நம் போராடவெல்லாம் வேண்டாம். யாராவது தஹஜ்ஜத்தில் இருந்து என்னுடைய இறைவனே எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடு என்று துஆ கேட்டிருக்கின்றோமா? பிரார்த்தனை செய்திருக்கின்றோமா? சிறிது யோசித்து பாருங்கள். தஹஜ்ஜத்தில் எழுந்து, தஹஜ்ஜத்து கூட வேணாம், 5 நேர தொழுகையில ஏதாவது ஒரு தொழுகையில யா அல்லாஹ் என்னுடைய இறைவனே எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடு என்று கேட்டிருப்போமா? சிறிது யோசித்து பாருங்கள். நாமும் போராடி கொண்டிருக்கின்றோம். 25 வருடங்களாக சீராட்டி பாராட்டி வளர்த்த நம்முடைய பெற்றோர்களுடன் ஓரிரு காதலுக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். இளைஞர்கள் குறைவாக இருக்கும் நாடுகளில் என்ன எல்லாமே சாதிக்கின்றார்கள். இந்தியாவில் 376 மில்லியனுக்கும் அதிகமாக இருக்கும் இந்த இளைஞர்கள் அதிகமாக இன்ஸ்டாகிராமில் நேரம் செலுத்துகின்றார்கள் என்று சாதித்துள்ளார்களே, இது பெருமையாக இருக்கின்றதா என்ன? இவர்களை போன்று நாமும் இருந்துவிடக்கூடாது என் அருமை சகோதரர்களே. நாளை அர்ஷின் நிழலில் அந்த 7 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தாராக நாம் இருக்க வேண்டும் என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மறுமையை ஒருபோதும் தன்னுடைய மனதில் இருந்து இறக்கி வைத்து விடாதீர்கள் என் அன்பு சகோதரர்களே. நம்முடைய இளைஞர்களின் மனநிலை என்னவென்று தெரியுமா? நம்முடைய இளைஞர்களின் நிலை என்னவென்று தெரியுமா? 10வது முடிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், செட்டில் ஆயிடணும். இப்ப வெளியூர்கள் மட்டும் இல்ல, இங்க இருக்க கொஞ்சம் பேருக்கு அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்வேன். ஆனால் என் அன்பு மிக்கவர்களே, நாம் இளைஞர்களாக இருக்கின்றோம். இன்றைய இளைஞர்களின் ஒரு பெரிய தவறு என்னவென்றால், ஒரு தவறு செய்துவிட்டால் இதுவே லாஸ்ட் டைம், இதுவே கடைசி. அதை திரும்ப செஞ்சுட்டாங்கன்னா இதுவே ஒன் லாஸ்ட் டைம், திரும்ப செஞ்சுட்டாங்கன்னா இதே செகண்ட் லாஸ்ட் டைம், லாஸ்ட் தான் லாஸ்ட், அவ்வளவுதான், ஒண்ணு கிடையாது, ரெண்டும் கிடையாது, கடைசி தான் முடிஞ்சிருச்சு. அவங்க அதுக்கப்புறம் ஒன் லாஸ்ட் டைம் கிடையாது, செகண்ட் லாஸ்ட் டைம் கிடையாது. அப்ப சொல்றது அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த தவறு அடுத்து செய்வோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நமக்கு இறைவன் இந்த பருவத்தில் அதிகமான பலத்தை கொடுத்துள்ளான், அதிகமான அறிவை கொடுத்துள்ளான். நாம் சிந்திக்க வேண்டும். நாம் அனைவரும் இங்கே 5 வருடங்களுக்கு ஆழம் படித்துக் கொண்டிருக்கின்றோமே.
வருங்காலத்தில் நம்முடைய உணர்ச்சிகள் அனைத்தும் மற்ற ஆளுங்களை போன்று கல்வியில் தலப்பாவும் வெள்ள அங்கியும் அணிந்து கொண்டு பள்ளிவாசல்களில் ஐநேர தொழுகைகளை தொழுதுவிட்டு வெறுமனே இருக்கக்கூடாது. மாறாக நாம் இஸ்லாமை மேலே போவதற்கு போராட வேண்டும், இந்நாட்டிற்காக போராட வேண்டும். அப்படித்தான் இந்த 5 வருட காலத்திற்காக நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். என் அன்பு சகோதரர்களே, இறைவன் நமக்கு இந்த அறிவையும் இந்த பலத்தையும் கொடுத்துள்ளான். இதை நேரா சரியாக வழியில் இனிமேலிருந்து நாம் பயன்படுத்த வேண்டும் என்று அந்த இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நாளை மறுமையில் அர்ஷின் நிழலில் ஒருவராக நம்மை இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக என்ற உயரிய பிரார்த்தனையோடு உரைத்து திரையிடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.